அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் இரண்டாவது நோன்பை நோற்று மூன்றாவது தராவிகில் சூரா ஆல இம்ரான் கேட்டு அமர்ந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சிறந்த குடும்பத்தையும் பரிசுத்தமான சந்ததியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்று ஓதப்பட்ட சூரா ஆல இம்ரானுடைய முப்பத்தி எட்டாவது வசனத்தில் ஒரு தந்தை, அவருக்கு வயது நூற்றி இருபது. அந்த நூற்றி இருபதாவது வயதில் அல்லாஹ்விடத்திலே ஒரு பொக்கிஷத்தை கேட்கிறார். அந்த பொக்கிஷத்தை கேட்கின்ற நேரத்திலும் அது இப்படியாகத்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நிபந்தனை வைத்து கேட்கிறார். கேட்டவர் யார் தெரியுமா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு நூத்தி இருபது வயது ஆகியும் குழந்தை இல்லை. அவர்களுடைய மனைவிக்கு தொண்ணூத்தி எட்டு வயது. அவர்கள் மலடி என்றே, குழந்தை பாக்கியம் பெறாதவர்கள் என்றே அன்று முடிவு செய்யப்பட்ட அந்த தருணம். அந்த நேரத்திலே மரியம் அலைஹிஸ்ஸலாமை வளர்க்கின்ற பொறுப்பை அவர்கள் எடுக்கிறார்கள். அவர்களை சந்திக்கின்ற ஒரு நேரத்திலே அந்த பருவத்திலே இல்லாத ஒரு பழம் அங்கே அவர்களுடைய மெஹராபில் இருக்கிறது. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு இது எப்படி என்று கேட்டதற்கு இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது என்று சொல்லும் பொழுது அவர்கள் நினைத்தார்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பருவம் மீறி கூட ஒரு விஷயம் நடக்கும் என்று சொன்னால் நான் நூத்தி இருபது வயதில் கூட குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பா, அந்த இடத்திலிருந்தே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். கால ரப்பி ஹப்லி மின் லதுன்க ஸுர்ரியத்தன் தய்யிபா, யா அல்லாஹ் உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு சந்ததியை ஏற்படுத்துவாயாக. எப்படிப்பட்ட சந்ததி நிபந்தனை வைக்கிறார்கள்? தய்யிபத்தன், பரிசுத்தமான சந்ததியை கொடுப்பாயாக. ஒரு தந்தை அல்லாஹ்விடத்துல நூத்தி இருபது வயசு, நம்ம நினைச்சா ஆணோ பொண்ணோ எப்படியாவது எனக்கு ஒரு தந்தை என்ற ஒரு பொறுப்பை கொடுத்துரு, அப்பா என்று சொல்வதற்கு அம்மா என்று சொல்வதற்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் போதும் என்று இருப்போம். அந்த நேரத்திலும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள், ஸுர்ரியத்தன் தய்யிபா, பரிசுத்தமான சந்ததியை கொடுப்பாயாக. இன்னக சமீஉ துஆ, பிரார்த்தனைகளை செவியிருக்கக்கூடியவனாக நீயே இருக்கிறாய் ரப்பே என்று அவர்கள் துஆ செய்கிறார்கள். இந்த இடத்துல ஒவ்வொரு தந்தையும் யோசிக்க வேண்டும், என்னுடைய சந்ததி என்னுடைய பரம்பரை ஒரு பரிசுத்தமான தூய்மையான மார்க்க தீன் விஷயத்தில் அந்த வழியில் நடக்கின்ற ஒரு சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். இப்படிதான் நபிமார்கள் துவா கேட்டார்கள். எந்த நபியுடைய துவாவை எடுத்து பார்த்தாலும் அவர்கள் கேட்கின்ற துவா, யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான பிள்ளையை கொடுப்பாயாக, என்னுடைய சந்ததியில் வரக்கூடியவர்கள் சாலிஹானவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் நபிமார்கள் என்ன செய்தார்கள், துவா செய்தார்கள். நம்ம ஒவ்வொரு ஈதுல் அல்ஹா பக்ரீத் அன்னைக்கும் ஒரு வரலாறை கேட்போம். யாருடைய வரலாறு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு சொல்லாமல் பக்ரீத் என்பது கிடையாது. அந்த ஈது ஹஜ் பெருநாள் என்பது கிடையாது. அப்படி என்ன இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்கள்? தன்னுடைய தந்தையினுடைய எல்லா விஷயங்களையும் ஏற்று நடந்தார்கள். எந்த அளவிற்கு, உங்களை நான் கனவிலே அறுப்பதாக கண்டேன் என்று சொல்லும் பொழுது சொன்ன வார்த்தை, இஃப் அல் மா துஅமர், தந்தையே உங்களுக்கு எப்படி ஏவப்பட்டதோ அப்படி செய்யுங்கள். சததுனி இன்ஷா அல்லாஹு மா சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களுடைய கூட்டத்தில் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னவர் யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். எப்படி அப்படி சொல்ல வந்தது? அந்த பக்குவம் எப்படி வந்தது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியுமா? குர்ஆனை எடுத்து பார்த்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்கெல்லாம் தன்னுடைய குடும்பம் சம்பந்தமாக வருகிறதோ அங்கெல்லாம் துவா செய்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் எண்பத்தி ஆறு வயசுல தான் குழந்தையை கொடுத்தான். முதல் மனைவி சாரா அம்மையாருக்கு குழந்தை இல்லை. இரண்டாவது மனைவியாக இருந்த ஹாஜரா அம்மையாருக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எயிட்டி சிக்ஸ் எண்பத்தி ஆறு வயதுல குழந்தையை கொடுக்கிறான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம. கொடுத்த பிறகு தந்தைக்கும் மகனுக்கான உறவு அதிகமாயிருச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொண்டு போய் மக்காவில் விட்டுட்டு வாங்கன்னாங்க. பலஸ்தீன்ல இருக்கிறாங்க, மக்கால கொண்டு போய் விட்டுடுவாங்க. அங்க புற்பூண்டுகள் இல்லை, தண்ணீர் இல்லை, விட்ட வெளி. அந்த பொட்டல் காடுல மலைகள் நிரம்பி இருக்கின்ற அந்த இடத்துல கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லும் பொழுது ஒன்றும் சொல்லவில்லை, கொண்டு போய் விட்டாங்க. விட்டுட்டு வரும் பொழுது மனைவி கேட்டார்கள், இது உங்களுடைய சிந்தனையா, இது அல்லாஹ்வுடையதா? இது அல்லாஹ்வுடைய கட்டளை, அப்போ அல்லாஹ் என்னை பார்த்துக்கோ, நீங்க போங்கன்னாங்க. எப்படிப்பட்ட மனைவி! அல்லாஹ் அப்படிப்பட்ட மனைவியை கொடுக்க வேண்டும். வந்துட்டாங்க. அப்பொழுது அங்க நின்று துவா செய்தார்கள், யா அல்லாஹ் என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தையும் இங்கே விட்டு செல்கிறேன், அவர்களுக்கு தேவையான உணவை நீ ஏற்பாடு செய்வாயாக. லஅல்லஹும் யஷ்குரூன், அவர்கள் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அங்கே ஒரு துவா செய்கிறார்கள். அவர்கள் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆகட்டும் என்று அவர்கள் துவா செய்தார்கள். அந்த இடத்துல கூட தன்னுடைய மனைவியும் குழந்தையும் விட்டு வரும் பொழுது உணவுக்கான ஏற்பாடோடு அந்த மார்க்க சட்டங்களை பின்பற்றக்கூடியவர்களாக அவர்களை நிலைநிறுத்து என்று துவா செய்கிறார்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட நபியாக இருப்பார்கள்?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் ஒரு இடத்துல குர்ஆன்ல, இன்னி ஜாயிலுக இமாமா, இப்ராஹிமே உங்களை இந்த மக்களுக்கெல்லாம் தலைவராக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான், ஒமின் ஸுர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததிகள்ல என்ன ஆக்கிட்ட? எப்படி கேட்கிறாங்க? என்னுடைய சந்ததிகளையும் அதை போன்று ஆக்கு என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், அநியாயம் செய்யாதவர்களை தவிர்த்து அத்தனை பேர்களும் இமாம்களாக வருவார்கள். இப்படி எங்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய பிச்சங்களுக்காக, தங்களுடைய பரம்பரைக்காக, தன்னுடைய அடுத்த தலைமுறைக்காக வேண்டி துவா செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அன தஅவது அபி இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவாக நான் வந்திருக்கிறேன்னு சொல்லுவாங்க. யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன துவா? குர்ஆன் சொல்லி தருகிறது, ரப்பனா இப்அஸ் ஃபீஹிம் ரசூலா. யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள், யா அல்லாஹ் என்னுடைய சந்ததியிலே நபியை ரசூலை என்ன செய்வாக நீ அனுப்புவாயாக என்று அன்று துவா செய்தார்கள். பல காலங்கள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலாக வந்தார்கள். யாருடைய? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாராகத்தானே யார் வந்தார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். இங்கே சொல்ல வருவது, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு துவா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மூன்று துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு ஐயமும் சந்தேகமும் இல்லாமல் கபூல் செய்யப்படும். ஒன்று தாவத்துல் முசாஃபிர், ஒருவர் பயணம் செய்கிறார், சிரமத்திற்குள்ளாய் இருக்கக்கூடிய பயணியுடைய துவா அல்லாஹ் கபூல் செய்திருவான். அதனால முசாஃபிர்கள் யாராவது பயணத்துக்கு போறாரு, உம்ராக்கு போறாரு, ஹஜ்ஜுக்கு போறாரு, துவா செய்யுங்க பை. அதே போன்று தாவத்துல் மக்லூம், அநியாயம் செய்யப்பட்டவனுடைய துவா, அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறான், அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறான், அவன் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டால் அவனுடைய துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் எந்த திரையும் அல்ல, உடனடி கபூல் செய்துவிடும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவதாக சொன்னார்கள், தஅவத்துல் வாலிதி லிவலதிஹி, தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு தந்தை செய்கின்ற துவாவை அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்வான். நம் அனைவரும் நம்முடைய பிள்ளைகளுக்கு துவா செய்ய வேண்டும், அல்லாஹ் உடனடியாக கபூல் செய்வான். இன்னைக்கு நம் பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கிறோம், எல்லாமே செய்கிறோம், ஆனா அவர்களுக்காக மிக முக்கியமானது துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவார்கள், மா நஹல வாலிதுன் வலதஹு மின் நஹலின், ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கின்ற அன்பளிப்புகளில் ஆகச் சிறந்த அன்பளிப்பு எது தெரியுமா? அஃதல மின் அதபின் ஹசன், அழகிய நல்லொழுக்கத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உன் குழந்தைகளுக்கு செல்வத்தை கொடுப்பதை விட, காரு பங்களா அப்படி என்று கொடுப்பதை விட நல்லொழுக்கத்தை கற்பியுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் அடுத்த சந்ததிகள் சீரான முறையில் என்ன செய்வார், வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு ஹதீஸ்ல சொல்லுவார்கள், எந்த ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு அழகிய பேர் சூட்டுவாரோ அழகிய பேர். இன்னைக்கு நம்ம ஆன்லைன்ல பார்க்கிறோம், இன்னைக்கு எங்கெங்கேயோ பார்க்கிறோம். அந்த பிள்ளைக்கான பெயரை பொருத்தமாக என்ன செய்யணும் பார்க்கிறோம். ஆனா முதல்ல அந்த குழந்தைக்கு சரியான பெயர் சூட்டல் என்பது வேண்டும். அது இஸ்லாமிய மார்க் அடிப்படையில் இருக்கணும், ஸ்டைலா இருக்கணும், ஏல வரணும், எஸ்ல வரணும், அப்படி கிடையாது. இந்த குழந்தைக்கு சரியான பெயர் என்பதை இஸ்லாமிய மார்க்க ரீதி பிரகாரம் என்ன செய்யணும், இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், லியுஹ்சின் இஸ்மஹு வ அதபஹு, அவரை நல்லொழுக்கப்படுத்தட்டும், அவருக்கு சீரான நல்ல பெயரை சூட்டட்டும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் வாலிப வயதை அடைந்து விட்டால் ஃபல் யுஸவ்விஜுஹு, அவருக்கு திருமணம் முடித்து வைக்கட்டும். வாலிப வயசு வந்துட்டாரா, திருமணம் முடித்து வைக்கட்டும். ஒருவேளை அவர் திருமணம் முடித்து வைக்காமல் அந்த வாலிபர் ஒரு பாவத்தை செய்தால் ஃபஇன்னமா இஸ்முஹு அலா அபீஹி, அவர் செய்கின்ற பாவத்தின் அவருடைய தந்தைக்கும் ஒரு சரிநிகர் பாவம் என்பது இருக்கிறது, கூலி என்பது இருக்கு. அவர் ஒரு பாவத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதற்கான கூலி அவருடைய தந்தைக்கும் இருக்கிறது. காரணம் என்ன? நம் பிள்ளைகளை நல்லொழுக்கத்தோடு வளர்க்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கான அமானத்துகள், அமானிதங்கள், அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அமானிதம். அவர்களுக்காக வேண்டி நாம் நேரங்களை ஒதுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை சீரான முறையில் வளர்ப்பதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். இன்னைக்கு சைக்காலஜி சொல்லிக் கொடுக்கிறது, உளவியல் ரீதியாக மனத்தத்துவியல் அந்த டாக்டர்கள் சொல்லித் தருகிறார்கள். நம்ம குழந்தைகளை கவனமாக பார்க்கணும். அட்டென்ஷன் நாலு ஏ இருக்கணுமா ஒரு தந்தைன்னு சொன்னா நாலு ஏ. முதல் விஷயம் அட்டென்ஷன், கவனிப்பு. நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போறான், நம்ம குழந்தை காலேஜுக்கு போறான், வெளியில வேலைக்கு போறான் அப்படி என்று சொன்னால் அவன் போய் வரக்கூடிய இடம் எப்படி இருக்கிறது, அவருடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று அவர்களை நாம் என்ன செய்யணும், அவர்களை கவனிப்போட பார்க்கணும், கவனிக்க வேண்டும். நாம கவனிக்கிறதை விட அவன் நம்மள ரொம்ப கவனிக்கிறான். நம்ம தான் அவர் ரோல் மாடலா எடுக்கிறான். நம்ம அவரை கவனிக்கிறோமோ இல்லையோ, அவரு நம்மளை என்ன செய்யறார், அஞ்சு வயசு தான் அவரு நம்மளை தெளிவா கவனிக்கிறார். ஹசரத் ஒருத்தர் சொன்னாங்க, அப்பாவும் பையனும் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க, டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த சதத்துல நடுவில் அப்படி இப்படின்லாம் வரும் இல்லையா, ஹீரோ ஹீரோயின் அப்படி ரொமான்ஸ் சீன் அப்படிலாம் வருது. வந்த உடனே அப்பா பையனை பார்க்குறான், பையன் அப்பனை பார்க்குறான். டேய் தண்ணி எடுத்துட்டு வாடா, தண்ணி எடுத்துட்டு வாடா. பையன் எந்திரிச்சு போயிட்டான். எந்திரிச்சு போனோன்னு சீன் முடிஞ்சு போச்சு. வந்துட்டான், தண்ணியை குடிச்சாச்சு. கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருக்கு. மறுபடியும் அதே போன்ற ஒரு காட்சி திரையில வருகிறது. இப்போ தந்தை பையனை பார்த்த உடனே பையன் அப்பனை பார்த்து கேட்கிறான், அப்பா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டா?
அப்பா தண்ணி எடுத்துட்டு வந்துட்டா. இன்று நம்ம கவனிப்பதை விட அவர்கள் நம்மளை அதிகமா என்ன செய்யறாங்க, கவனிக்கிறாங்க. First attention. நம்ம குழந்தை போயிட்டு வர ஸ்கூல்லனா அவனுடைய பேக்கை எடுத்து பார்க்கணும், பேக்ல என்ன இருக்கு. எத்தனை பேரண்ட்ஸ் பார்க்கிறோம்? கவனிப்பு. இரண்டாவது விஷயம் அஃபெக்ஷன். நம்ம குழந்தைகளுக்கு அன்பு கொடுக்க வேண்டும். இன்னைக்கு வேலை வேலைன்னு இருக்கிறோம், அன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்ரபுன் ஹாபிஸ் என்ற ஒரு சஹாபி இருக்கும் பொழுது ஹசன் ஹசனையர் வராங்க. வந்தவுடன் அப்படியே அள்ளி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தம் கொடுக்கிறாங்க. அப்பொழுது பக்கத்துல இருந்த அவர்கள் சொன்ன வார்த்தை, இன்னலி அஷரத மினல் வலத், எனக்கு பத்து பிள்ளைங்க இருக்கிறாங்க, மா கப்பல்து அஹதன், ஒருத்தரையும் நான் முத்தமிட்டதில்லையே. யார சொல்ல என்ன புது பழக்கம் செய்றீங்க? அரபியர்கள் அப்படி இருந்திருக்கிறாங்க. ஒருத்தருக்கும் நான் என்ன செஞ்சது கிடையாது, முத்தம் பத்து பிள்ளைங்க முத்தம் கொடுத்ததில்லை. நீங்க என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் யர்ஹம் லா மன் லா யர்ஹம் லா யுர்ஹம், எவர் இங்கே இரக்கம் காட்டவில்லையோ, அன்பு செலுத்தவில்லையோ, நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரக்கம் காட்டப்பட மாட்டார். இரக்க குணம் வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும். குழந்தைகள் மேல அன்பு செலுத்தணும். அடுத்தது குழந்தைகளை பாராட்ட வேண்டும், அப்ரிஷியேட் பண்ணணும். ஒரு குழந்தை நல்லது செஞ்சுட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா குழந்தைய ஊக்கப்படுத்தணும், மோட்டிவேட் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும் அவனை. அப்பொழுதுதான் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிட்டா, தண்ணியை ஊத்திட்டான், எல்லாம் உங்க அம்மா புத்தி, அவங்க அம்மாக்காரங்க எல்லாம் உங்க அப்பா புத்தி அப்படின்னு திட்டுறதுக்கு மட்டும் வருமே தவிர குழந்தைகளை பனிஷ் பண்றதுக்கு தான் வரும் தவிர ரிவார்டு கொடுப்பதற்கு வர்றது கிடையாது. எல்லா நேரத்திலையும் திட்டுறதுக்கு தான் பிள்ளைகளை தவிர நாம பாராட்டுறதுக்கு ஒரு தடவையாவது நம்ம நாவு வருகிறதா? நான் செல்லம் நல்லா செஞ்சிருக்கிறியம்மா, நல்லா பண்ணிருக்கிறியம்மா, வெரி குட் இப்படி என்ற ஒரு வார்த்தை நம்மளுடைய நாவுல வரும் பொழுது குழந்தைகள் நம்மளோட என்ன செய்வாங்க, உயிரிஞ்சு போவாங்க. இன்னைக்கு எல்லாரும் கண்டிப்பு கண்டிப்பு, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தந்தை தன்னுடைய வீட்டிலே வருகின்ற நேரத்தில் அவருடைய மனைவியும் குழந்தைகளும் அவர்களோடு சந்தோஷமாக இல்லை என்று சொன்னால் அவர் சிறந்த கணவனும் அல்ல, சிறந்த தந்தையும் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய மனைவியிடத்திலே சிறந்தவர். அவங்க இடத்துல சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஆனா ஹைருக்கும் லி அஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்து பெண்களிடத்திலே என்னுடைய மனைவிமார்களிடத்திலே சிறந்தவனாக இருக்கிறேன், அந்த சர்டிபிகேட்டை நான் பெற்றிருக்கேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? ஒன்பது மனைவிமாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஜா அம்மா மற்றவர்கள் இல்லாத அந்த நேரத்தில் கூட சொல்கிறார்கள், அன ஹைருன் லி அஹ்லி, என்னுடைய குடும்பத்தாரிடத்தில் அந்த சர்டிபிகேட்டை, அந்த சான்றிதழை நான் பெற்றிருக்கிறேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்?
சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, ஒரு தந்தை மட்டும் ஒரு குழந்தையை சீரான முறையில் வளர்த்து போக முடியாது. தாயினுடைய அன்பும் வேண்டும், அவர்களை சுற்றி இருக்கின்ற பெண்களும் வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தால், ஃபிரௌன் அன்று பிறகின்ற ஆண் குழந்தையெல்லாம் கொண்டு குவித்துட்டு இருப்பான். அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய்க்கு சொல்வான், நீங்கள் உங்களுடைய குழந்தையை அந்த நைல் நதியிலே அனுப்பிவிடுங்கள். அந்த அம்மா ஒரு தக்வாதார், இரையச்சம் கொண்டவர்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அப்படியே எடுத்து என்ன செஞ்சாங்க, நைல் நதியில போட்டாங்க. நான் எப்படியாவது பாதுகாப்பேன் இல்லை, அல்லாஹ்வுடைய கட்டளை போட்டாங்க. ஒரு தாயினுடைய அந்த குழந்தையை இழுத்து வளர்ப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பெண்மணியை வச்சிருந்தான், ஆசியா அம்மையார், ஃபிரௌனுடைய மனைவி. அவர்கள் எடுத்து என்ன செஞ்சாங்க, வளர்த்தாங்க. இங்க நான் சொல்ல வருவது, பெண்கள் இருக்கின்ற அந்த பகுதியிலே ஈமான் இருக்கும் என்று சொன்னால் அந்த குழந்தை சீரான முறையில் என்ன செய்யும், வளர்ந்து வரும். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் உதாரணம். அந்த நாட்டிலிருந்து, கிபுத்திய நாட்டிலிருந்து அங்கிருந்து வெளியே ஒரு ஊருக்கு செல்கிறார்கள், மதியன். அங்கே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய மகள்கள் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு அடுத்த வாழ்க்கையை தருகிறார்கள். அவர்களும் தீன்தாரிகள். எனவே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்றளவும் பேசப்பட்டிருக்கிறார்கள். இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை பார்க்கலாமே. வரலாற்று ஆசிரியர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றையும் ஒப்பிட்டு சொல்லுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம், நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. ஆனால் அவர்களுடைய கடைசி நேரத்தில் இஸ்லாம் கொண்டவர்கள் எத்தனை நபர்கள்? வெறும் எண்பது பேர். வெறும் எண்பது பேர். என்ன காரணம்? இதுவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாங்க. நபித்துவம் என்பது இருபத்தி மூணு வருஷம் தான். தாவத்துடைய பணி என்பது இருபத்தி மூணு வருஷம் தான். மக்காவுல பதிமூணு வருஷம், மதீனாவுல பத்து வருஷம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபா மைதானத்திலே பேருரை நடத்தும் பொழுது எத்தனை சஹாபாக்கள் இருந்தாங்க? ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தையும் கடந்து இருந்தாங்க. அந்த இருபத்தி மூணு வருஷத்துல ஒரு லட்சத்திற்கு மேல சஹாபாக்களை உருவாக்கினாங்களா? அது எப்படி உருவாக்கினாங்க என்பதற்கு வரலாற்று ஆசிரியர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றையும் ஒத்து சொல்றாங்க. அங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் கொடுத்தோம், எண்பது பேர் தான் நிக்கிறாங்க. இங்க வெறும் இருபத்தி மூணு வருடத்திலே ஒரு லட்சத்தையும் தாண்டி சஹாபாக்கள் நிற்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருந்தவர்கள் அவர்களுடைய மனைவிமார்கள். குர்ஆன் சொல்லி தருகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி யார் தெரியுமா? லரபல்லாஹு, சூரத்து தஹரீமுடைய பத்தாவது வசனம், லரபல்லாஹு மஸலன் லில்லதீன கஃபரு, அல்லாஹ்வை நிராகரித்த சில நபர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஓமையிட்டு காட்டுகிறான். அதிலே முதல் இடம் யாரு தெரியுமா? இம்ரத நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி. அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள்.
வ இம்ராத்து லூத், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கானதா தஹத அபதைனி, அவர்கள் இருவர்களும் என்னுடைய அடியார்களுக்கு கீழ் இருந்தவர்கள், மனைவிமார்களாக இருந்தவர்கள். அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மக்கள் மிக குறைவாக தீனுக்கு ஏற்றதற்கான காரணம் யார்? அவங்களுடைய மனைவியே இஸ்லாம கொல்ல கொல்லாத பொழுது அவர்களுடைய மக்கள் எப்படி கொள்ளுவாங்க? இதுவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாவத்துடைய பணி ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்கு ஆறுதலாக இருந்தவர்கள் யார்? ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா. இப்படியே வரலாறுல சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நுபுவத் என்பது, அந்த நபித்துவம் என்பது ஹதீஜா ரலியல்லாஹு தஆலாவுடைய மடியிலே ஆரம்பித்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய நெஞ்சிலே முடிந்தது. எங்க வஃபாத்தான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக ஆயிஷா அம்மாவுடைய நெஞ்சு பகுதி மீது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ரூஹ் பிரிக்கப்பட்டது. அப்படி என்று சொன்னால் அந்த இஸ்லாமிய தாவத் என்பது, நுபுவத் என்பது ஹதீஜா ரலியல்லாஹு மடியில் ஆரம்பித்து ஆயிஷா ரலியல்லாஹுடைய அந்த நெஞ்சு பகுதியில் என்ன செய்து முடிந்தது என்று சொன்னால், இந்த மனைவிமார்களுடைய உறுதுணை இருந்ததினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பெரிய சஹாபாக்களை, இந்த சாம்ராஜ்யத்தை, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. இங்கே நாம் விளங்குவது இதுதான், நம் மனைவிமார்களோடு ஒத்து போகின்ற நேரத்தில் நல்ல சந்ததிகளை உருவாக்கலாம். நாமும் சிறந்தவர்களாக இருந்து நம்மளுடைய மனைவிமார்களும் சிறந்தவர்களாக இருக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல சந்ததிகளை, நல்ல தலைமுறையை, அடுத்த ஜெனரேஷன் என்பதல்ல, பெரும் பெரும் பரம்பரையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாலிஹான மக்களை உருவாக்கி கொண்டே இருப்பான். அது நம்மளுடைய துவாவா இருக்கணும், நம்மளுடைய செயல்பாடுகளாக இருக்க வேண்டும். சஹாப பெருமக்கள் அப்படிதான் உருவாக்கி தந்தார்கள். ஒவ்வொருடைய வரலாறும் எடுத்து பார்க்கும் பொழுது புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய வரலாறு, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வரலாறு, இதே போல அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அசீஸ் அவர்களுடைய வரலாறு, இப்படி பல பெரும் பெரும் அறிஞர்களுடைய மார்க்க மாமேதைகளுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் அவர்களுடைய தாய்மார்களுடைய பங்களிப்பு அதிகம். அதுல அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிரவுல் அவங்களுடைய தாய்மார்கள் அபூ சாலிஹ் என்பவர்களுக்கும் ஃபாத்திமா என்பவர்களுக்கும் பிறந்தவர்கள் தான். அவங்களுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது மெய் சிலிர்த்து போகும், இப்படியும் அறிஞர்கள் இருக்க முடியுமா? அதனால தான் அந்த பந்த அந்த சந்ததியில் வந்த அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு அலைஹி அப்படி இருந்தாங்க. எனவே நம்மளுடைய குழந்தைகளை நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக, நல்ல தீன்தாரிகளாக உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம முதல்ல அந்த தீன்தாரிகளாக, அந்த தீனுக்கு சம்பந்தப்பட்டவர்களாக, அந்த மார்க்க அறிஞ்ச அந்த அறிவு பெற்றவர்களாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபி, ஜுலைபீப் அவங்களுடைய பெயர், எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா ரொம்ப ஷார்ட், ரொம்ப குள்ளமா இருப்பாங்க, ரொம்ப பார்க்கறதுக்கு விகாரமா இருப்பாங்க.
எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவர்கள் பெண்களுக்குடைய ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நடுவுல தான் போயிட்டு சேவை செஞ்சுட்டு வருவாங்க. எப்படி சின்ன பிள்ளைங்க போயிட்டு வருவாங்களோ அது மாதிரிலாம் போயிட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சஹாபி, அந்த சஹாபியை ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சேவைகளை செய்கிறாரு, அவங்கள அழைச்சு சொன்னாங்க, ஜுலைபீபி அவர்களே, நீங்களும் ஒரு திருமணம் முடிச்சுக்கிட்டா என்ன, நீங்களும் ஒரு திருமணம் முடிச்சுக்கலாமே. யார சொல்லா, என்னுடைய உடம்ப பாருங்க, என்னுடைய நிலையை பாருங்க, எனக்கு யாராவது பொண்ணு கொடுப்பாங்களா? நான் ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், தீன்தாரிகள் எப்படி உருவாகி இருக்கிறாங்க என்பதற்காக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு எப்படியெல்லாம் கட்டுப்பட்டு ஒரு குடும்ப பெண் இருக்கிறார்கள் என்பதற்கு சுட்டிக்காட்ட கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னுடைய உடலை வைத்தெல்லாம் அல்ல, உனக்கு பெண் நான் பார்த்து தருகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பெடுக்கிறாங்க, உனக்கான பெண்ணை நான் பார்த்து தருகிறேன், நான் சொல்றேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அன்சாரி சஹாபி அந்த நேரத்துல வந்தாங்க. அவங்கள இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க. அன்சாரி தோழர் அவர்களே, உங்களுடைய வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கிறாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தம் பேச வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே சந்தோஷமாயிட்டார். யார் சொல்லலா, என் வீட்டுல நீங்க சம்பந்தம் பாக்குறீங்களா அப்படின்னு சந்தோஷத்தை சொல்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு இல்லப்பா, வேற ஒருத்தவங்களுக்கு. உடனே அவங்க ஆஃப் ஆயிட்டாங்க. யாருக்கு யார சொல்லலா? ஜுலைபீபுக்கு. ஜுலைபீபுக்கா யார சொல்லலா? பெண்ணுடைய தாய் இடத்துல பேசணும், யார் மனைவி இடத்துல பேசணும் அப்படின்னு சொல்றதுக்கு பெண்ணுடைய தாய் இடத்துல பேசணும். வரலாற்றில் இப்படிதான் சொல்றாங்க, பெண்ணுடைய தாய் இடத்துல பேசணும், கொஞ்சம் மஷூரா செய்யணும். சரி போய் செய்யுங்க. போனாங்க. போயிட்டு மனைவி இடத்துல சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தம் பேச வந்தாங்க. அதே சந்தோஷம் அங்கேயும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய வீட்டுல சந்த சம்பந்தமா அப்படி இப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இல்ல, வேற ஒரு ஆளுக்கு. யாரு? ஜுலைபீப். ஜுலைபீபுக்கா? ஒரு காலும் நான் சம்மதிக்க மாட்டேன். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கா, விகாரமான குள்ளமான அவருக்கா? ஒருபோதும் இந்த கான்வர்சேஷன், இந்த உரையாடல் எல்லாம் உள்ள இருந்து அந்த பெண் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யார பெண் கேட்டாங்களோ அந்த பெண், மணப்பெண், அவங்க என்ன செய்யறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே உள்ள இருந்து வெளியே வந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் நான் பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், நீங்க என்ன செய்ய போறீங்க இப்ப அப்படின்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு முடியாதுன்னு சொல்ல போறோம். கேட்டாங்க அந்த பெண்மணி, இவ்வளவு காலமும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்கணும் கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இந்த விஷயத்துல மட்டும் எப்படி கட்டுப்படாம நீங்க நடப்பீங்க? யார் கேட்கிறாங்க? உள்ள இருந்து அந்த பெண். நான் ஒத்துக்கொள்கிறேன், இது நபியினுடைய சம்பந்தம், இது நபி கேட்டு இருக்கிறாங்க, ஒருபோதும் நபிக்கு மாற்றமாக என்னுடைய சொல் இருக்காது, அதே போன்றுதான் நீங்களும் இருக்க வேண்டும். எப்படி இதுதான் வளர்ப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விக்கு அந்த இத்தாஅத் அப்படியே செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போய் சொல்றாங்க, என்னுடைய மகள் ஏற்றுக்கொண்டால் சொல்லுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். பைஹக்கி போன்ற ஹதீஸ் கிதாபில் இந்த துவா இருக்கிறது. சுப்ப அலைஹல் ஹைர சப்பா வலா தஜஅல் ஐஷஹா கத்தன் கத்தா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியா, அழகு வேண்டாம், எனக்கு எதுவும் வேண்டாம், நபி சொன்னார்கள் நான் திருமணம் முடிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பெண். இன்னைக்கு நம்மளுடைய பெண்கள்லாம் எந்த இடத்துல வச்சு நம்ம பார்க்கறதுன்னு தெரியல. நல்லா பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நான் முடிச்சுக்கிறேன்னாங்க. ஜுலைபீப் அவங்களுக்கும் திருமணம் முடிஞ்சிருச்சு. நாட்கள் கழிந்தது. ஒரு போர்க்களத்திற்கு மக்களை எல்லாம் தயார் செய்யறாங்க தயார் செய்யறாங்க மக்கள்லாம் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது ஜுலைபீப் அவர்களும் வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, ஜுலைபீப் நீங்களும் வரீங்களா? ஆம் யா ரசூலல்லாஹ், நானும். போர்க்களம் ஷஹீதுடைய அந்தஸ்து, நானும் வருகிறேன். போனாங்க போர்க்களத்திற்கு. போய் அந்த போர்க்களம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைச்சது. வெற்றி கிடைச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களும் வராங்க. அப்படி இப்படி எட்டி பார்க்கறாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்கறாங்க, யார சொல்ல இவர்களை தேடுகிறீர்களா? இல்லை இல்லை. இவர்களை தேடுறீங்களா? இல்லை இல்லை. இவர்களை தேடுறீங்களா? யாரை யார சொல்ல தேடுறீங்க? ஜுலைபீப். எங்கே அவர் ஜுலைபீப்? யார சொல்லல்லா போர்க்களத்திலே ஏழு வெட்டுகளை பட்டு ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். ஏழு வெட்டுகள் பட்டு வரலாறுல வருது. ஏழு வெட்டுகளை பட்டு ஷஹீதாகப்பட்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் சொன்னார்கள், ஜுலைபு மின்னி, ஜுலைபீப் என்னை சார்ந்தவர், வான மின்ஹு, நான் அவரை சார்ந்தவர். எப்படி அலி ரலியல்லாஹு தஆலா இந்த வார்த்தையை சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் குடும்பத்தை சார்ந்தவர்னு, அதே போன்ற வார்த்தையை ஜுலைபீப் அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜுலைபூபு மின்னி, ஜுலைபீப் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பெண்மணி வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு செய்த துவா எந்த அளவுக்கு பிரதிபலித்தது என்று சொன்னால், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த மதீனாவிலே அந்த கைப்பெண்ணை தவிர யாரும் அவ்வளவு சிறந்தவர்களாக வாழவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா, அந்த பெண்மணி பெரும் செல்வ சீமாட்டியாக அவரிடத்துல எல்லா மக்களும் வந்து அவரை பெண் பெண் கேட்கிற அளவுக்கு அவர்கள் என்ன செய்தார்கள், வளர்ந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா அவருக்கு இருந்தது. அவர் செல்வத்தில் அதிகமாக பெற்றவர்களாக என்ன செய்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தாஅத் செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் கொடுத்தான்.
சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நாம் நபிக்கும் அதே போன்று அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கும் மார்க்க சட்டத்திட்டங்களுக்கும் நம் குழந்தைகளை வளர்க்க அந்த தீனுடைய வழியில் என்ன செய்ய வளர்க்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய குழந்தைகளுக்காக துவா செய்ய வேண்டும். நம் குழந்தைகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல எவ்வளவு முடியும் இந்த ரமலானுடைய காலங்களை துவா செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஹசைன் ஹுசைனார் வந்தாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேல் கையை வைத்து துவா செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானி வ ஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். ஷைத்தானை விட்டும் விஷ ஜந்துகளை விட்டும் கண் திருஷ்டியை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ மின் குல்லி ஐனின் லாம்மா, கண் திருஷ்டியை விட்டும் என்னுடைய இந்த இரண்டு பிஞ்சுகளையும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வாங்க. யாருடைய வீட்டில்? நபியுடைய வீட்டில். யோசிக்கணும், ஷைத்தான் வருவானா நபியுடைய வீட்டில்? நபியுடைய வீட்டில் ஷைத்தான் வருவானா? வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு பிஞ்சுகளுக்காக வேண்டி, ஹசன் ஹுசைனருக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை செய்வார்கள். காரணம், என்னுடைய சந்ததி, என்னுடைய குடும்பம் இப்படி அல்லாஹ்வுடைய பொருத்தத்திலே என்ன செய்யணும், வளர வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நேரத்திலும் இந்த துவாவிலே இருந்தார்கள். நாமும் நம்மளுடைய குழந்தைகளுக்காக, நம்மளுடைய அடுத்த சந்ததிகளுக்காக, அடுத்த தலைமுறையினருக்காக வேண்டி அதிகம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். நாமும் சிறந்தவர்களாக என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த நசீபை தந்த.